இப்ப நான் எங்க இருக்கேன்னா namakkal மாவட்டம் பரமத்தி வேலூர் தாலுக்கா சோழசிராமணி அப்படிங்கிற ஒரு கிராமத்துல இருக்கிறேன். இந்த கிராமத்துல ஒரு கதவணை பாலம் இருக்கு. இந்த பாலம் இப்ப ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி தான் திறப்பு விழா பண்ணாங்க. இந்த பாலம் இப்ப டேமேஜ் ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன். சரி, நான் நம்பல. ஏன்னா இப்ப வரையும் அந்த பாலத்துல வந்து வெஹிக்கிள்ஸ் எல்லாம் அலோவ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஒரு இந்த பாலத்துல மூணாவது சட்டர்ல கீழே வந்து டேமேஜ் ஆயிருக்குன்னு கேள்விப்பட்டேன். அதுக்கு மேல ஜஸ்ட் ஒரு ரெண்டு மூணு ட்ரம் தான் வச்சிருக்காங்க, வண்டி எதுவும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வரையும் இதுல வந்து ஹெவி வெஹிக்கிள்ஸ் எல்லாம் போயிட்டு தான் இருக்கு. சரி, எந்த அளவுக்கு டேமேஜ் ஆயிருக்கு, ஒரு சின்ன அளவு தான் டேமேஜ் ஆயிருக்கும் அப்படின்னு நான் நினைச்சு நான் கீழே வந்தேன். ஓபன் பண்ணி ஆறு மாசம் தான் ஆகுது இந்த பாலத்துல. இப்ப நான் வந்து பில்லர் கீழே இருக்கேன். எந்த அளவுக்கு டேமேஜ் ஆயிருக்குன்னு நீங்களே வந்து பாருங்க. கிட்டத்தட்ட இது பில்லருங்க. பில்லர் கீழே கிட்டத்தட்ட ஒரு இருபது அடி எந்த ஒரு பேலன்ஸுமே இல்லாம நின்னுட்டு இருக்கு. எதுவுமே இல்லை. நான் இப்ப பில்லர் கீழே தான் இருக்கேன். இப்ப பில்லருக்கு அடியே போயிட்டேன். எதுவுமே இல்லை, பாத்துக்குங்க. பில்லர் கீழே எதுவுமே இல்லை. இதுலதான் ஹெவி வெஹிக்கிள்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. ஸ்கூல் பஸ், காலேஜ் பஸ் எல்லாம் இதுலதான் போயிட்டு இருக்கு. இப்போ வரையும் பயன்பாட்டுல தான் இந்த பாலம் இருக்கு. இன்னும் இந்த இந்த பாலத்தை இன்னும் இங்க க்ளோஸ் பண்ணல. சரியா அந்த பாலத்துல மூணாவது சட்டர்ல எந்த ஒரு பேலன்ஸும் இல்லாம இந்த பில்லர் பீம் சப்போர்ட்ல தொங்கிட்டு இருக்கு. இது வந்து பெரிய விபத்துக்கு வழிவகுக்கும். இதை உடனே ஷேர் பண்ணுங்க. இதனால நம்ம ஒரு பெரிய விபத்தை வந்து தவிர்க்கலாம். Thank you. இப்ப அந்த பாலத்து முன்னாடி நான் நின்னுட்டு இருக்கேன். உங்களுக்கே தெரியும், இன்னும் வேலை நடந்துட்டு இருக்கு. உள்ள டிரான்ஸ்ஃபார்மர் வந்து பிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நான் சொன்னது இந்த பாலம் தான். இப்ப இந்த பாலத்துல லோடு வண்டி வந்துட்டு இருக்கு, பாத்துட்டு இருக்கீங்க. இப்ப இப்ப நான் சரியா அந்த டேமேஜ் ஆன இடத்துக்கு மேல நின்னுட்டு இருக்கேன். இப்ப வரையும் இந்த பாலம் உபயோகத்துலதான் இருக்கு அப்படிங்கறதுல வந்து எந்த ஒரு சந்தேகம் வேணாம். வெறுமனே இந்த ட்ரம் தான் இருக்கு. பாருங்க எந்த அளவுக்கு டேமேஜ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ட்ரம் வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பாதி பாலம், பாதி பாலத்துக்கு இந்த ட்ரம் இருக்கு. இப்ப ஸ்கூல் பஸ்ஸா காலேஜ் பஸ் ஏதோ வந்துட்டு இருக்கு. நீங்க அதை தான் பாத்துட்டு இருக்கீங்க. இவ்வளவு ஒரு ஆபத்தான சூழ்நிலையில ஒரு ஸ்கூல் பஸ்ஸா காலேஜ் பஸ் ஏதோ வந்துட்டு இருக்கு.
தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. பெரிய விபத்தை தடு தடுக்கலாம். Thank you.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.